நெல்லையில் மழை வெள்ளத்தால் பாதித்த V M Chathiram, Kannan new colony, Paul Nagar ஆகிய பகுதிகளில் உள்ள நூறு குடும்பங்களுக்கு நெல்லை மாவட்ட பாஜக சார்பில் இலக்கிய மற்றும் தமிழர் நலன் பிரிவு மாநில செயலாளர் சோமசுந்தரம் தலைமையில் மாவட்ட தலைவர் தயாசங்கர், மாநில இளைஞரணி துணைத் தலைவர் நயினார் பாலாஜி, மாவட்ட செயலாளர்கள் எம்.பி.நாகராஜன், மேகநாதன், மாவட்ட பொதுச் செயலாளர் முத்துப்பலவேசம், வழக்கறிஞர் சூரியநாராயணன், மூத்த காரியகர்த்தா சந்தானம்ஜி, பாளை மண்டல் தலைவர் குரு கண்ணன், முப்பத்தி எட்டாவது வார்டு தலைவர் பழனிக்குமார் ஆகியோர் மக்களுக்கு நல உதவிகள் வழங்கினர்.